ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது அனுபவிக்க இருப்பது பெரிய திருமொழி 8ஆம் 10 10ஆம் திருமொழி. திருக்கண்ணபுர திவ்யதேச பாசுரங்களில் கடைசி பதிகம் இது. எப்படி இருப்பாருங்க? வண்டார்பூ மாமலர் மங்கை மணநோக்கம் உண்டானே உன்னை உகந்து உகந்து உந்தனக்கே தொண்டானேற்கு என் செய்கின்னாய் சொல்லு நால் வேதம் கண்டானே கண்ணபுரத்துறை அம்மானே. மலர்மங்கை லக்ஷ்மி பிராட்டியினுடைய மனநோக்கம் உண்டானே அப்படின்னு இல்லை, ஸ்ரீபதியாக இருப்பதற்காக எல்லா தகுதியும் உடையவனேன்னு அர்த்தம். உன்னை உன்னை உகந்து உகந்து அர்த்தமாகுது. உனக்கே தொண்டான எனக்கு என்ன செய்கின்றாய் அப்படின்னு சொல்கிற. நால் வேதம் கண்டானே, எல்லா வேதங்களிலும் பேசப்படுபவனே அர்த்தம் பண்ணிக்கலாம். படிக்கலாமா? வண்டார் பூ மாமலர் மங்கை மணநோக்கம் உண்டானே உன்னை உகந்து உகந்து உந்தனக்கே தொண்டானேற்கு என் செய்கின்னாய் சொல்லு நால் வேதம் கண்டானே கண்ணபுரத்துறை அம்பானே. ஈஸியாச்சு. பெருநீரும் விண்ணும் மலையும் உலகேழும் ஒருதாரா நின்னுள் ஒடுக்கிய நின்னையல்லால் வருதேவர் மற்றவர் என்று என் மனத்து இறையும் கருதேன் நான் கண்ணபுரத்துறை அம்பானே. பெருநீரும்னு கடலை சொல்கிற, விண்ணும் மலையும் உலகேழும் ஒரு தாரா நின்னுள் ஒடுக்கிய, உனக்குள்ளே ஒடுக்கி கொண்டாய், உனக்குள் அடக்கி வைத்து கொண்டாய். ஒரு தாரா, ஒரு சின்ன உன்னுடைய உடம்பில் ஒரு வயிற்றில் ஒரு பகுதியில் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். இல்லை ஒரு வரிசையில் ஒரு கிரமத்தில் அடிக்கணும். அப்படிப்பட்ட உன்னை தவிர்த்து வேறு எவரையும் தெய்வர் என்று நான் நினைக்க மாட்டேன்னு சொல்கிறாருன்னு புரிஞ்சுக்கலாம். அர்த்தமாக இருந்தும் உங்களுக்கு படிச்சுடுவோம்னு நினைக்கிறேன். பெருநீரும் விண்ணும் மலையும் உலகேழும் ஒருதாரா நின்னுள் ஒடுக்கிய நின்னையல்லால் வருதேவர் மற்றுளர் என்று என் மனத்து இறையும் கருதேன் நான் கண்ணபுரத்துறை அம்பானே. அடுத்த பாசம் வரும்.
மற்றுமோர் தெய்வம் உளது என்று இருப்பாரோடு உற்றிலேன் உற்றதும் உன்னடியார்க்கு அடிமை மற்றெல்லாம் பேசிலும் நின் திருவெட்டு எழுத்தும் கற்று நான் கண்ணபுரத்துறையம்பானே. எல்லாம் உங்களுக்கு எல்லாம் புரியுறது. இந்த இடத்துல மற்றெல்லாம் பேசிலும் நின் திருவெட்டெழுத்தும் கற்று நான் அப்படின்னு ஆரம்பிச்சுன்னு மற்றுமோர் தெய்வம் அப்படின்னு கீழே அர்த்தம் பண்ணிடணும். பாசனம் படிக்கலாம் நினைக்கிறேன். மற்றுமோர் தெய்வம் உளது என்று இருப்பாரோடு உற்றிலேன் உற்றதும் உன்னடியார்க்கு அடிமை மற்றெல்லாம் பேசிலம் நின் திருவெட்டு எழுத்தும் கற்றும் நான் கண்ணபுரத்துறை அம்பானே. உன்னுடைய திருவெட்டு அஷ்டாட்சர மந்திரத்தை தெரிஞ்சுட்டு மேலே இருக்கிறதான் புரிஞ்சுக்கணும். அடுத்த பாசுரம். பெண்ணாளான் பேரிளங்கொங்கையின் ஆழல் போல் உண்ண நஞ்சுண்டுகந்தாயை மயுகந்தேன் நான் மண்ணாளா வாழ் நெடுங்கண்ணி மதுமலராள் கண்ணாளா கண்ணபுரத்துறை அம்பானே. பெண்ணாளன் கரெக்டாக படிக்கிறேன். பெண்ணானாள் பூதனையை சொல்கிறார், அழகான பெண்ணாக வந்தாள். பெண்ணானாள் பேரிளங்கொங்கையின் ஆரழல் போல் உண்ண நஞ்சுண்டு கந்தாயை, நெருப்பு போன்றிருக்கிற நஞ்சை உண்டாய், அதை உண்ணா நஞ்சுண்டு கந்தாய், யாரும் அந்த சாப்பிட முடியாது அப்படிப்பட்ட நஞ்சு உகந்தேன் தான் அர்த்தமாகுது. மண்டாளா வாழ் நெடுங்கண்ணி மதுமலராள் கண்ணாளா கண்ணபுரத்துறை எம்பானை படிக்கலாம் நினைக்கிறேன். பெண்ணானாள் பேரிளங்கொங்கையின் ஆரழல் போல் உண்ணா நஞ்சுண்டு உகந்தாயை உகந்தேன் நான் கண்ணாளா வாழ் நெடுங்கண் கண்ணி மதுமலராள் கண்ணாளா மண்ணாளா வாழ்நெடுங்கண்ணி மதுமலராள் கண்ணாளா கண்ணபுரத்துறை அம்பானே. பெற்றாரும் சுற்றமும் என்றிவை பேணேன் மற்றாரும் பற்றிலேன் ஆதலால் நின்னடைந்தேன் ஆதலால் நின்னடைந்தேன். உற்றான் என்று உள்ளத்து வைத்து அருள் செய்கண்டாய் செற்றார் கற்றார் சேர் கண்ணபுரத்துறை அம்மானே. மேலே அர்த்தம் புரியுது உங்களுக்கு. உற்றாரும் சுற்றமும் என்று வைப்பேனேன் நான், அதெல்லாம் உங்களுக்கு அர்த்தம் மாறுது. மற்றாரும் பற்றிலேன் ஏற்றி வேறு யார்ட்டையும் எனக்கு பற்றில்லை. ஆதலால் நின்னடைந்தேன், உன்னை நான் அடைந்தேன் இந்த மேற்கொண்ட காரணத்தினால. உற்றான் என்று உள்ளத்து வைத்து, இவன் அம்பாசாமி தானே என்ன மனசில் வச்சுக்கோன்னு பெருமாள் சொல்கிறான். உற்றான் என்று உள்ளத்து வைத்து அருள் செய் கண்டாய் கற்றார் சேர் கண்ணபுரத்துறை எம்பானை. படிச்சுலான்னு நினைக்கிறேன். பெற்றாரும் சுற்றமும் என்றிவை பேடேன் நான் மற்றாரும் பற்றிலேன் ஆதலால் நின்னடைந்தேன். உற்றான் என்று உள்ளத்து வைத்து அருள் செய் கண்டாய் கற்றார் சேர் கண்ணபுரத்துறை அம்பானே. ஏத்தி உன் சேவடி எண்ணி இருப்பாரை பார்த்திருந்து அங்கு நமந்தமர் பற்றாது சோத்த சோத்த நாம் நஞ்சினோம் சோத்த நாம் அஞ்சினோ அஞ்சுதம் என்று தொடாமை நீ காத்தி போல் கண்ணபுரத்துறை அம்பானே. இந்த இடத்துல நம்மாழ்வார் திருக்கண்ணபுரத்தை பற்றி எழுதும்போது சரணமாகும் தனதாள் அடைந்தார்க்கெல்லாம் மரணமானால் வைகுந்தம் கொடுக்கும் பிரான் அப்படின்னு கண்ணபுரத்து பெருமான் சொல்லுவார். இவர் அதை பற்றி பேசுகிற வேறு மாதிரி. ஏத்தி உன் சேவடி எண்ணி இருப்பாரை, அர்த்தமாக இருது உங்களுக்கு. பார்த்திருந்து கவனம், பெருமாள் பார்த்துட்டு இருக்கிறான் அவர்கள். நமந்தமர் பற்றாது, யமதூதர்கள் வருவார்கள், ஆனால் இவர்களை பற்ற மாட்டார்கள். சோத்த நாம் அஞ்சுதும் என்ன, உமக்கு நமஸ்காரம். இந்த பெருமாள் அடியாருக்கு நமந்தவர்கள் சோத்தன்னா உமக்கு ஸ்தோத்திரம், நான் உங்களை தொட மாட்டான், அஞ்சு நான் பயப்படுறோன்னு சொல்லிட்டு அஞ்சுதும் என்ன தொடாமை, அவர்கள் இந்த உன்னுடைய அடியார்களை தீண்டாமையை நீ காத்தி போ, நீ காத்து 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 கொள்கிறாய்.
அப்படின்னு சொல்கிறார். அந்த நம்மளுடைய வார்த்தையை ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்கே ஏத்தி உன் சேவடி எண்ணி இருப்பாரை பார்த்திருந்து அங்கு நமந்தமர் பற்றாது சோத்த நாம் அஞ்சுதும் என்ன தொடாமை நீ காத்தி போல் கண்ணபுரத்துறை அம்பானே. அடுத்த பாகம். வெள்ளை நீர் வெள்ளத்து அணைந்த அரவணை மேல் துள்ளு நீர் மெள்ளத்துயின்ற பெருமானே வள்ளலே உன் தமர்க்கு என்றும் நமந்தமர் கள்ளர் போல் கண்ணபுரத்துறை அம்பானே. அர்த்தமாக தான் நினைக்கிறேன். வெள்ளை நீர் வெள்ளத்தணைந்த அரவணை மேல், வெள்ளை நீர் பொறுத்தால பார்க்கடல்னு புரிஞ்சுக்கலாம். துள்ளு நீர் மெள்ளத்துயின்ற பெருமானே வள்ளலே உந்தமர்க்கு என்றும் நமந்தமர் கள்ளர் போல். திருடர்கள் பயப்படுவார்கள் நம்ம பார்த்து. அப்போ கள்ளருங்கிறது பயந்து ஒளிந்து கொள்பவர்கள் கள்ளர்கள், அதான் அர்த்தம். இந்த யமதூதர்கள் உம்முடைய அடியார்களை பார்த்து ஒளிந்து கொள்வார்கள் அப்படின்னு அர்த்தம். படிச்சோம். வெள்ளை நீர் வெள்ளத்து அணைந்த அரவணை மேல் துள்ளு நீர் மெள்ளத்துயின்ற பெருமானே வள்ளலே உன் தமர்க்கு என்றும் நமந்தமர் கள்ளர் போல் கண்ணபுரத்துறையம்பானே. மானாகி வையம் அளந்ததுவும் வாழ்நவுனன் பூணாகம் கீண்டதுவும் ஈண்டு நினைத்திருந்தேன் பேணாத வல்வினையேன் இடரெத்தனையும் காணேன் நான் கண்ணபுரத்துறையம்பானே. மானாகின வாமனனாகச் சென்று வையம் அளந்ததுவும் வாழ்நவுணன் இரணியனுடைய பூணாகம் கீண்டதுவும். பூனான்னா அணிகலன்கள் ஆபரணங்கள் அணிந்திருக்கிற மார்பை பிளந்தது. பூணாகம் பூண் கீண்டதுவும் ஈண்டு நினைத்திருந்தேன். இங்கே நான் சிந்தை இப்பொழுதெல்லாம் நினைத்து கொள்கிறேன். பேணாத வல்வினையேன், நான் ஒரு நல்ல ஆசாமி இல்லை, நான் வல்வினையன். என்னுடைய வல்வினையெல்லாம் இடரெத்தனையும் என்னுடைய துயிர்களையெல்லாம் காணேன் நான். நான் செய்த காரியங்களுக்கு நான் பல துயரை அனுபவித்திருக்க வேண்டும். அதெல்லாம் அனுபவிக்காமல் நீர் காத்தாய் அப்படிங்கிறத சொல்கிறேன்னு படிக்கலாம். படிக்கலாம். மானாகி வையம் அளந்ததுவும் வாழமுனன் பூணாகம் கீண்டதுவும் ஈண்டு நினைந்திருந்தேன் பேணாத பல்வினையேன் இடரத்தனையும் காணேன் நான் கண்ணபுரத்துறை அம்பானே. அடுத்த பாசுரம். நாட்டினான் என்னை எனக்கு முன் தொண்டாக மாட்டினேன் அத்தனையே கொண்டு வல்வினையை மாட்டினேன் அத்தனையே கொண்டு வல்வினையை காட்டினால் பாட்டினால் உன்னை என் நெஞ்சத்து இருந்தமை காட்டினாய் கண்ணபுரத்துறை அம்பானே. நாட்டினாய் என்னை உனக்கு முன் தொண்டாக, உனக்கு தொண்டனாக என்னை நாட்டினாய், நிலை நிறுத்தினாய். அதனால் மாட்டினேன், மாட்டி வல்வினையை மாட்டினேன், என்னுடைய தீய செயல்களையெல்லாம் அழித்தேன், விலக்கி விட்டேன், அவர்களை செயலற்றவையாக ஆக்கிவிட்டேன். இந்த மாட்டினேனுக்கு அதை அர்த்தம் பண்ணிக்கலாம். அப்புறம் பாட்டினால் உன்னை என் நெஞ்சத்து இருந்தமை காட்டினாய். நீ என்ன பண்ண, என்னை பாட வைத்தாய். பாட வச்சு நீ என்னுடைய மனசில் இருக்கிறத மற்றவர்களுக்கு காட்டி கொடுத்தாய் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். படிக்கலாமா? நாட்டினாய் என்னை உனக்கு முன் தொண்டாக மாட்டினேன் அத்தனை மாட்டினேன் அதனையே கொண்டு என் வல்வினையை பாட்டினால் புன்னை என் நெஞ்சத்து இருந்தமை காட்டினாய் கண்ணபுரத்துறை அம்பானே. கடைசி பாசுரம். கண்ட சீர் கண்ணபுரத்துறை அம்பானை கொண்ட சீர் தொண்டன் கலியன் ஒலிமாலை பண்டமாய் பாடும் அடியவர்கட்கு எஞ்ஞான்றும் அண்டம் அண்டம் சரி அண்டம் அண்டம் போய் ஆய்ச்சி அண்டம் போய் ஆய்ச்சி அவர்க்கு அறிந்தோமே. பாப்போம் அப்படின்னு எல்லா அர்த்தமும் புரியுறது. கண்ட சீர் கண்ணபுரத்து அம்மானை கொண்ட சீர் தொண்டன் கலியன் ஒலிமாலை. திருமங்கையாழ்வார் அருளி செய்த இந்த பாசுரங்கள். பண்டமாய் பாடும் அவர்கட்கு அவர்க்கு என்னான்றும். பண்டமாய் அப்படின்னா என்ன அர்த்தம் பண்ணிக்கலாம்னா இசையோடு பண்ணோட பாடுபவர்கள்னு புரிஞ்சுக்கலாம்.
இல்லை பண்டமாய் அவர்களுக்கு ஒரு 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 விருப்பத்தோடு இருக்கக்கூடிய பண்டமாக பாடினார்கள் அவர்கள். அண்டம் போய் ஆட்சி, அண்டம் போய் ஆட்சி, அவர்களுக்கு வானுலகத்தில் சென்ற ஆட்சி அவர்க்கு அவர்க்கு அறிந்தோ அவர்க்கு அது அறிந்தோமே, அவர்க்கது அறிந்தோமே. படிக்கலாம் நினைக்கிறேன். கண்ட சீர் கண்ணபுரத்துறை அம்மானை கொண்ட சீர் தொண்டன் கலியன் புலி மாலை பண்டமாய்ப்பாடும் அடியவர்க்கு அடியவர்க்கு எஞ்ஞான்றும் அண்டம் போய் ஆட்சி அவர்க்கு அது அறிந்தோமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.